நம்ம Super Singer Juniors நைனை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க எல்லா குழந்தைகளுமே ரொம்பவே அசாத்திய திறமையோடு அற்புதமா பாடி அசத்திருந்தாலும் இந்த ஷோல கலந்துக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய சிங்கிங் ரியாலிட்டி ஷோஸ்ல கலந்துக்கிட்டு அதுலயும் வெற்றி பெற்று அதன் பிறகு பிளேபேக் சிங்கரா படத்துலயும் பாடி நம்ம சூப்பர் சிங்கர்ல நடந்த ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும் பெரியவங்களாம் கூட பாடுறதுக்கு ரொம்ப யோசிக்கிற அளவுக்கு கஷ்டமான பாடல்களை தேர்ந்தெடுத்து அதுல ஒவ்வொரு வாரமும் புதிய புதிய சந்ததிகள்லாம் போட்டு அற்புதமா பாடி நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருக்கிட்டையும் பாராட்டுதலை பெற்று மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ரொம்பவே அசாத்திய திறமை வாய்ந்த குழந்தை தான் நம்ம குட்டி Meghna. அவங்கள இசையை பொறுத்த வரைக்கும் நம்ம சித்ராமா அவர்கள் தான் தத்தெடுத்து அவங்களுடைய பெரும் முயற்சியின் காரணமா தான் நம்ம குட்டி Meghna அவர்கள் எவ்வளவு கஷ்டமான பாடல்களா இருந்தாலும் நல்ல உச்சரிப்போட சூப்பரா பாடி அசத்துறாங்கன்னு இப்ப சொல்லப்படுது. நம்ம குட்டி Meghna அவர்கள் தான் இந்த ஜூனியர் சீசன் நைனுடைய முதல் ஃபைனலிஸ்டா போவாங்க மக்கள் எல்லாரும் பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில முதல் ஐந்து ஃபைனலிஸ்ட் தேர்ந்தெடுத்த வரைக்கும் நம்ம Meghna அவர்கள் அதுல செலக்ட் ஆகவே இல்லை. இதை பார்த்த மக்கள் எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியில இருக்க அதன் பிறகு இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஆறாவது ஒரு ஃபைனலிஸ்ட் இருப்பாங்கன்னு சொல்லி அதுல நம்ம குட்டி Meghna அவர்களை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த விஷயமே மக்களிடம் சூப்பர் சிங்கரை பத்தி ரொம்பவே கலவையான விமர்சனத்தை ஏற்படுத்தி இருந்தது. இதுல நம்ம குட்டி Meghna அவர்கள் ஆறாவது ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு முக்கியமான காரணமே சித்ராமா அவர்கள் இசையை பொறுத்த வரைக்கும் நம்ம Meghna அவர்களை தத்தெடுத்து அவங்களுக்கு உரிய பயிற்சிகளும் பெரிய அளவுல உதவி செஞ்சதும் தான். நம்ம Meghna அவர்கள் நல்லா பாடினாலும் தமிழ் வார்த்தைகள்னு வரும்போது அவங்களுக்கு உச்சரிப்பு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதை எந்த இடத்துல எப்படி பாடணும்னு எல்லாமே நம்ம சித்ராமா அவர்கள் தான் Meghna அவர்களுக்கு சொல்லி கொடுத்ததாகவும் அதன் மூலமா தான் அவங்க இவ்வளவு கஷ்டமான பாடல்களையும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே அற்புதமா பாடினதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருடைய மனதையும் பெரிய அளவுல கவர்ந்திருக்க சித்ராமா அவர்கள் ஒரு முறை துபாயில சிங்கிங் ஷோக்கு போகும்போது அவங்களுடைய குழந்தை ஸ்விம்மிங் பூல்ல தவறி விழுந்து இறந்து போயிடுச்சு. அதுல இருந்து அவங்க குழந்தைகள் கிட்ட ரொம்பவே கனிவாகவும் பாசமாவும் இருப்பாங்க. அப்படிதான் இப்ப ஒவ்வொரு குழந்தையும் அவங்க குழந்தையா நினைச்சு அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் சொல்லி தந்து அவங்க வெற்றி பெறணும்னு ரொம்பவே முயற்சி எடுக்கிறாங்க. அப்படிப்பட்ட நல்ல மனதுடைய நம்ம சித்ராமாவை பத்தியும் இந்த ஜூனியர்ஸ் நைனை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே அற்புதமா பாடி அசத்துற நம்ம குட்டி MEGHNAவை பத்தியும் அவங்க இரண்டு பேருக்கு இடையே நடந்த பாச பகிர்வு மற்றும் இந்த அற்புதமான நிகழ்வு பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.